வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏற்றுமதியில் இந்தியா எக்காலத்தைய சாதனை அளவை எட்டியுள்ளது. இந்தியா மொத்தத்தில் எழுநூற்று எழுபத்து எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. மேலும் உலகின் அதிக ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா பத்தாவது இடத்தை எட்டியிருப்பதும் மிகப்பெரிய ஒரு சாதனையாகும். கடந்த சில நாட்களாக ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி வருவதை கவனித்திருப்பீர்கள். அதாவது சீனாவின் பொருளாதாரம் பெரும் நெருக்கடியை சந்தித்து வருகிறது. ரியல் எஸ்டேட் துறை வீழ்ச்சியடைந்து வருகிறது. அதோடு ஏற்றுமதியில் குறிப்பிடத்தக்க சரிவை எதிர்கொள்கிறது சீனா. ஏராளமான கொள்கலன்கள், அதாவது கண்டெய்னர்கள் சீனாவில் தேங்கி கிடக்கின்றன. சீனாவில் இன்னும் எக்கச்சக்கமான உற்பத்தி பொருட்கள் விற்கப்படாமல் குவிந்து கிடக்கின்றன. காரணம், சீனாவில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவுகளிலும் கிலோமீட்டர் கணக்கில் நீளத்திலும் உள்ள பெரிய தொழிற்சாலைகள் ஏராளமாக உள்ளன. அங்கு தினமும் உற்பத்தி நடந்து வருகிறது. அதனால்தான் சீனா உலகின் தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறது. அங்குதான் சீனர்கள் பெரும்பாலும் வேலை செய்கிறார்கள். உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு தேவையாளர்கள் இல்லை என்றால் என்ன செய்வது? உற்பத்தியை நிறுத்த முடியாது. ஒரு நாள் உற்பத்தியை நிறுத்தினால் கூட நிறுவனங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படும். எனவே உற்பத்தி தொடரும். ஆனால் அதை வாங்குவதற்கு தேவையாளர்கள் இல்லாத போது அது தேங்கி குவிய தொடங்கும். அதனால் தற்போது தேவையாளர்களை தேடித் திரிகிறது சீனா. ஐரோப்பிய ஒன்றியம் இப்போது சீனாவிடமிருந்து முகம் திரும்பி நிற்கிறது. சீனா காரணமாக, சீன நிறுவனங்கள் காரணமாக ஐரோப்பாவால் வளர முடியவில்லை என்று ஒரு மதிப்பீடு இருக்கிறது அங்கு. சீனாவுடனான வர்த்தக உறவுகளால் சீனாதான் லாபம் ஈட்டுகிறது என்றும் ஐரோப்பாவிற்கு சிறிதும் லாபம் இல்லை என்றும் தங்கள் நிறுவனங்கள் பல மூடப்படுவதற்கு சீனாதான் காரணம் என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். இயற்கையாகவே பல வளர்ந்த நாடுகளுடனான சீனாவின் உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது இப்போது. அமெரிக்காவும் அவ்வாறுதான். சீனாவுடனான தமது வர்த்தக உறவை வெகுவாக குறைக்க விரும்புகிறது அமெரிக்கா. அதற்காக பல நாடுகளுடன் வர்த்தக உறவை மேம்படுத்த அமெரிக்கா முயற்சித்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்தி வருகிறது அமெரிக்கா. இனி இங்கு சில புள்ளி விவரங்களை பார்க்கலாம். சீனாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளிகள் யார் என்று பார்த்தால் முதலில் வருவது ஆசியான் நாடுகள் தான். ஆசியான் நாடுகள் சீனாவுடன் சுமார் தொள்ளாயிரத்து பதினோரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வர்த்தகம் செய்கின்றன. இரண்டாவதாக ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவுடன் எழுநூற்று எண்பத்து மூன்று பில்லியன் வர்த்தகத்தை கொண்டுள்ளது. இந்த இரண்டு வர்த்தகங்களையும் நாம் கவனித்தால் வர்த்தக சமநிலையில் வேறுபாட்டை காண முடியும். அங்கு சீனாதான் அதிக ஆதாயம் அடைந்து வருகிறது என்பதை காணலாம். மூன்றாவதாக அமெரிக்கா சீனாவுடன் அறுநூற்று அறுபத்தி நான்கு பில்லியன் வர்த்தகத்தை கொண்டுள்ளது. அதிலும் லாபம் கொய்வது சீனாதான். முன்னூற்று முப்பத்து ஆறு புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தக மதிப்பு வேறுபாடு காணப்படுகிறது அங்கு. அதாவது அமெரிக்கா சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதை விட சீனாவிலிருந்து அமெரிக்கா அதிக அளவில் இறக்குமதி செய்கிறது. அதனால் சீனாவுடனான வர்த்தகத்தில் அமெரிக்கா திருப்தி அடையாது என்பது இயல்பான ஒரு விஷயம்தான். அப்படி பார்க்கும்போது இந்தியா பதிமூன்றாவது இடத்தில்தான் உள்ளது. இந்தியா சீனாவுக்கு ஏற்றுமதி செய்கிறது, ஆனால் அது மிக குறைவுதான். நமது நாடும் சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதை விட அதிக அளவில் இறக்குமதி தான் செய்கிறது. ஆனால் வர்த்தக சமநிலை வேறுபாடு தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டுமே உள்ளது.
அது குறைவென்று சொல்லவில்லை. ஆனால் நூற்று நாற்பத்து ஐந்து கோடி மக்கள் வசிக்கும் நாட்டில் பொருட்களுக்கான தேவை மிக அதிகமாகவும் சந்தை மிகப்பெரியதாகவும் உள்ளது. ஆனால் சீனாவால் போதுமான அளவில் அதை இந்தியாவில் சரியாக விற்று தீர்க்க முடியவில்லை. இந்தியாவுடனான உறவு மோசமடைந்ததுதான் அதற்கான காரணம். எனவே நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா என்று ஆவலுடன் எதிர்பார்த்தது சீனா. அவர்களின் ராஜதந்திர அதிகாரிகள் உட்பட உள்ளவர்கள் சில எதிர்க்கட்சி தலைவர்களை சந்தித்தது பெரிய செய்தியானது இந்தியாவில். எப்படியாவது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்தியாவுடனான வர்த்தகத்தை இரட்டிப்பாக்கலாம் அல்லது இப்போது இருப்பதை விட அதிகமாக்கலாம், இந்தியாவுடனான உறவுகளை மேம்படுத்தலாம் என்று சீனா விரும்பியது. ஆனால் மோடி மீண்டும் வெற்றி பெற்றுள்ள நிலையில் அடுத்த ஐந்தாண்டுகள் மோடியின் ஆட்சிதான் நடக்கும். எனவே மோடியுடனான உறவை மேம்படுத்த சீன அரசு இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது என்பதை சர்வதேச ஊடகங்களில் வரும் செய்திகளையும் குளோபல் டைம்ஸ் போன்ற சீனாவின் ஊதுகுழல்களில் வரும் செய்திகளையும் படிக்கும்போது புரிந்து கொள்ளலாம். இந்தியா போன்ற சக்தி வாய்ந்த வல்லரசுடன் பகைத்துக் கொண்டிருப்பது சீனாவிற்கு நல்லதல்ல என்ற ஒரு மதிப்பீடு அவர்கள் மத்தியில் உள்ளது. சீனாவுடனான மோதலை ஒரு வாய்ப்பாக மாற்றிய இந்தியா அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் உடனான உறவை நாளுக்கு நாள் மேம்படுத்தி வருகிறது. சீனாவின் வர்த்தகம் வீழ்ச்சியடைந்து வரும் நேரத்தில் இந்தியா வர்த்தகத்துறையில் முன்னேறி வருகிறது. நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் மாத நிலவரப்படி இந்தியாவின் ஏற்றுமதி ஆறு புள்ளி எட்டு சதவிகிதம் வளர்ச்சி கண்டுள்ளது. எனவே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இந்தியா ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வர்த்தகம் நடத்தக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இது சீனாவிற்கு ஏற்படுத்தக்கூடிய கவலை சிறியதொன்றும் அல்ல. காரணம், உலகின் முதல் ஐந்து ஏற்றுமதியாளர்களில் ஒன்றாக இந்தியா இடம் பிடிப்பது சீனாவிற்கு பெரும் அச்சுறுத்தலாக அவர்கள் கருதுகிறார்கள். இந்தியாவை பகைத்துக் கொள்வதற்கு பதிலாக இந்தியாவுடன் நட்புடன் இருந்து முன்னேறுவது நல்லது என்று சீன தலைவர்கள் கருதினாலும் இந்திய அரசு, குறிப்பாக மோடி, சமரசத்திற்கு சிறிதும் தயாராக இல்லை. ஆனால் இந்தியாவின் விருப்பங்களுக்கு சம்மதித்து ஏதேனும் விதத்திலான சமரசங்களுக்கும் தயாரானால் அது உலகளாவிய பின்னடைவிற்கு வழிவகுக்கும் என்று சீனா அஞ்சுகிறது. உலக வல்லரசாக மாறத் துடிக்கும் சீனாவால் இந்தியாவிடம் தோற்றுப்போவது குறித்து நினைத்து கூட பார்க்க முடியாது. இந்தியாவின் கோரிக்கைக்கு ஒப்புக்கொண்டால் மீண்டும் நட்புறவு தொடரும் என்று இந்தியா தெரிவித்துள்ளது. கோரிக்கை வேறொன்றுமல்ல, எல்லை பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பதுதான். ஆனால் இந்தியாவின் கோரிக்கைக்கு அடிபணிந்தால் அது சீனாவின் பெரும் சக்தி என்ற பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் என்று அஞ்சுகின்றனர் சீனர்கள். அதோடு கால்வான் மோதல் உட்பட உள்ள விஷயங்களில் சந்தித்த பின்னடைவையும் நினைத்து பார்க்கிறது சீனா. எப்படியாவது ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தால் காரியம் எளிதாக இருந்திருக்கும் என்று சீனா கணக்கிட்டிருக்கலாம். அதனால்தான் பயின்ற வித்தைகள் பதினெட்டையும் பயன்படுத்தி பார்த்தது சீனா. ஆனால் எதுவுமே வெற்றி பெறவில்லை என்பது மட்டுமல்ல, மூன்றாவது மோடி அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டது. இனி ஈகோ காட்டுவதில் அர்த்தமில்லை என்று சீனா நினைக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்தியாவுடனான உறவை மேம்படுத்தி பரஸ்பர ஒத்துழைப்புடன் முன்னேற வேண்டிய கட்டாயத்தில் சீன அரசு உள்ளது இப்போது. அல்லாத பட்சத்தில் இந்தியா அமெரிக்கா, இந்தியா ஐரோப்பா உறவு மேலும் வலுப்படும் என்பது சீனாவிற்கு தெரியும். அது சீனாவிற்கு சிறிதும் நல்லதல்ல என்பதும் நன்றாகவே தெரியும்.